வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. கொங்கணகிரி வாழ் பெருமாளுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயுமுதல் திருப்போன்ற மகா மந்திரத்தில் கௌமாரி என்ற வரிசைப்படி பாடலன் அறுநூத்தி பதினாறு ஐங்கரனை ஒத்த மனம் என துவங்கும் கொங்கணகரத்தில் திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியும் கொங்கணகிரி வாழ் பெருமாள் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாஜ் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தந்ததன தத்ததன தந்ததன தத்ததன தந்ததன தத்ததன தனதான தந்ததன தத்ததன தந்ததன தத்ததன தந்ததன தத்ததன தனதான. ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்தி பகல் அற்ற நினைவு அருள்வாயே. அம்புவி தனக்குள் வளர் அம்புவி தனக்குள் வளர் செந்தமிழ் பழுத்தி உனை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே. ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்தி பகல் அற்ற நினைவு அருள்வாயே. அம்புவி தனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தி உனை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தன்னதன தன்னன தங்கிய தவத்துணர்வு தந்து அடிமை முக்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்து அடிமை முக்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கணப்பவுசு என் திசை மதிக்க வளர் சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. தண்டிகை கணப்பவுசு என் திசை மதிக்க வளர் சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. மங்கையர் சுகத்தை வேகு மங்கையர் சுகத்தை வேகு இங்கிதம் என் முற்ற மனம் உந்தன்னை நினைத்தமைய அருள்வாயே. மங்கையர் சுகத்தை வேகு இங்கிதம் என் உற்ற மனம் உந்தன்னை நினைத்த மய அருள்வாயே. மண்டலிகர் பகலும் வந்து சுபரட்சை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. மண்டலிகர் ராப்பகலும் வந்து சுபரட்சை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. கொங்கில் உயிர் பெற்று வளர் தந்ததன தத்ததன கொங்கில் உயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பரருள் கொண்டு உடல் உற்ற பொருள் அருள்வாயே. கொங்கில் உயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பர் அருள் கொண்டு உடல் உற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகக்கிளைய கந்தன் என வெற்றி வேறு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. குஞ்சர முகற்கிளைய கந்தன் என வெற்றி பெறு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. கொங்கில் உயிர் பெற்று வளர் தென் கரையில் அப்பர் அருள் கொண்டு உடல் உற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகற்கிளைய கந்தன் என வெற்றி பெரு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. தங்கிய தவத்துணர்வு தந்து அடிமை முக்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை கணப்பபூசு என் திசை மதிக்க வளர் சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே மனம் உந்தனை நினைத்த மைய அருள்வாயே. கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே அந்தி பகல் அற்ற நினைவு அருள்வாயே. கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே உன்னை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே. கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே அடிமை முக்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே வளர் சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே மனம் உந்தனை நினைத்தமய அருள்வாயே. கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே சுபரட்சை பூரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே உடல் உற்ற பொருள் அருள்வாயே. கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே உனை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே. கொங்கில் உயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பர் அருள் கொண்டு உடல் உற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகக்கிளைய கந்தன் என வெற்றி பெரு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே அடிமை முக்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே மனம் உந்தனை நினைத்தமைய அருள்வாயே. கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே மனம் உந்தனை நினைத்தமைய அருள்வாயே. தந்ததன தத்ததன தந்ததன தத்ததன தந்ததன தத்ததன தனதான கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. எல்லாம் வல்ல கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாள் பழனாபுரி ஆண்டவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாள் திருவிலே சமம் சம்சம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.